சற்றுமுன் adani வீட்டை சுற்றி வளைத்த காவல்துறை, அதிர்ச்சியில் modi. அதாவது ஒன்றிய பாஜக அரசுக்கும் அதானிக்கும் நெருங்கிய தொடர்பு இருப்பதால் பாஜக அரசு அரசின் சொத்துக்கள் உள்பட பலவற்றை adani குழுமத்திற்கே வழங்கி வருவதாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகிறது. அதன்படி விமான நிலையங்கள், சூரிய ஒளி மின்சார நிலையங்கள், இராணுவ தளங்கள், நிலக்கரி சார்ந்த தொழில்கள் என அரசு உடைமைகள் பல adani குழுமத்திற்கு தாரை வார்க்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் ஒன்றிய பாஜக அரசின் பெரிய உறுதுணை இருப்பதாலே அதானியின் பங்குகளும் உச்சத்தில் இருந்து வருகிறது. இந்த சூழலில்தான் அமெரிக்காவைச் சேர்ந்த ஹிண்டன்பர்க் என்ற ஆய்வு நிறுவனம் adani குழுமத்தின் பங்குகளில் பல குளறுபடிகள் உள்ளதை வெளிப்படுத்தி வருகிறது. போலி அடையாளங்கள் மூலம் போலியாக பங்குச்சந்தை உயர்வை காட்டி பல வங்கிகளில் பல்லாயிரம் கோடி பணத்தை கடன் வாங்கியதை அம்பலப்படுத்தியது. மேலும் தொடர்ந்து அதானியின் ஊழலையும் வெளிக்கொண்டு வருகிறது. இதனால் அதானியின் சர்வதேச பங்குச்சந்தை மதிப்பு சரிவில் காணப்பட்டது. இந்த நிகழ்வு குறித்து நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சியினர் விவாதம் கேட்டபோது அதற்கு ஒன்றிய பாஜக அரசு மறுப்பும் தெரிவித்தது. தொடர்ந்து இது குறித்து நீதிமன்றத்தில் முறையீடு செய்யப்பட்ட நிலையில்தான் இந்த விவகாரத்தை செபி, அதாவது இந்திய பங்கு மற்றும் பரிவர்த்தனை வாரியம் விசாரிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. இருந்தாலும் செபி விசாரணையை முறையாக நடத்தாமல் மந்தமாக செயல்பட்டது. இதனால் இந்த விவகாரம் குறித்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடக் கோரி எதிர்க்கட்சிகள் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்த நிலையில் செபி விசாரணையே போதுமானது என்று நீதிமன்றம் தெரிவித்தது. இந்த விவகாரம் சுமார் பதினெட்டு மாத காலமாக அமைதியாக இருந்த நிலையில் தற்போது மீண்டும் சர்ச்சையாகி உள்ளது. குறிப்பாக ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி adani குழுமம் முறைகேட்டிற்கு பயன்படுத்திய வெளிநாட்டு நிறுவனங்களில் செபி தலைவர் மாதபி புரி பூச் மற்றும் அவரது கணவர் தவால் பூச் ஆகியோருக்கும் பங்குகள் இருப்பதாக அதிர்ச்சிகரமான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளது. மேலும் இதனால்தான் இந்த விசாரணையை செபி மிகவும் மெதுவாக விசாரிப்பதாகவும் செபி தலைவர் பதவியை தவறாக பயன்படுத்தி மாதபி ஆதாயம் தேடுவதாகவும், எனவே செபி விசாரணை மீது நம்பிக்கை இல்லை என்றும் ஹிண்டன்பர்க் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து இதற்கான ஆதாரங்களையும் தனது தளத்தில் வெளியிட்டுள்ள ஹிண்டன்பர்க் மேலும் பல குற்றச்சாட்டுகளை அதில் தெரிவித்து வருகிறது. மேலும் இந்த விவகாரம் தற்போது பூதாகரமாகி உள்ள நிலையில் அதானியின் பங்கு தற்போது சரிந்து வருகிறது. ஹிண்டன்பர்க் நிறுவனம் வெளியிட்டுள்ள தகவலால் இன்று adani குழுமத்தின் பல்வேறு நிறுவனங்களின் பங்குகள் ஐந்து சதவீதம் வரை சரிந்துள்ளது. இந்த பங்கு சதவீதம் மேலும் சரிய வாய்ப்புள்ளது. இதனிடையேதான் இந்த விவகாரம் குறித்து adani குழுமம் செபி தலைவர் மாதபி புச்சும் மறுப்பு தெரிவித்து வருகின்றனர். இருந்தாலும் இது குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். மேலும் இரண்டாயிரத்தி பதினஞ்சில் தற்போதைய செபி தலைவர் மாதபி புச்சும் அவரது கணவரும் சேர்ந்து ஐம்பத்தாறு கோடி ரூபாயை சிங்கப்பூரில் முதலீடு செய்துள்ளதாகவும், இதில் கௌதம் அதானியின் சகோதரர் வினோத் adani முக்கிய பங்கு வகித்துள்ளதாகவும் பிரபல பொருளாதார வல்லுநர் ஆனந்த் சீனிவாசன் தெரிவித்து வருகிறார். இந்த நிலையில்தான் adani மீதான குற்றச்சாட்டு ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டால் உறுதியாக modi யிடமும் விசாரணை நடத்தப்படும். அது பாஜக ஆட்சிக்கு மேலும் சிக்கலாகிவிடும். அது மட்டுமில்லாமல் இது குறித்து விசாரணை நடத்த adani வீட்டை காவல்துறை அதிகாரிகள் சுற்றி வளைத்து அவரை கைது செய்வதற்கான வேலைகளில் இறங்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து பாஜக தலைமையான பிரதமர் modi அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.